ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 16வது தலைப்பு, சங்கரரின் சீடர்கள். ஆச்சாரியாள் காசியில் வாசம் செய்தபோது ஒரு நாள் அவர் கங்கைக்கு இக்கரையிலும் சனந்தனர் அக்கரையிலுமாக இருந்தார்கள். ஆச்சாரியாளின் வஸ்திரங்களை காயப்போட்டு சனந்தனர் வைத்து கொண்டிருந்தார். ஆச்சாரியாள் அப்போது சிஷ்யருடைய குரு பக்தியை லோகத்துக்கு வெளிப்படுத்த வேண்டுமென்று நினைத்தார். அதனால் தாம் இருந்த கரையைச் சேரவே ஸ்நானம் பண்ணிவிட்டு ஈர வஸ்திரத்துடன் நின்று கொண்டு அக்கறையில் இருந்த சிஷ்யரிடம் காய்ந்த வஸ்திரம் கொண்டு வா என்றார். ஆச்சாரியன் ஒன்று சொல்லிவிட்டால் அதை உடனே பண்ணியாக வேண்டும் என்ற பக்தி வேகம் சனந்தனருக்கு வந்துவிட்டது. ஆச்சாரியாள் சொட்ட சொட்ட ஈர காஷாயத்தோடு நிற்கிறாரே என்று அவருக்கு மனஸ் பறந்தது. ஆவேசமாக அன்பு பக்தி வந்துவிட்டால் அங்கே ரேஷனல் திங்கிங், அறிவுபூர்வமான சிந்தனை எல்லாம் நிற்காது. அதனால் படகு பிடித்து கொண்டு போக வேண்டும் என்று சனந்தனரால் காத்து கொண்டிருக்க முடியவில்லை. எதிரே அத்தனை பெருசாக ஆழமாக அலை வீசிக்கொண்டு கங்கா நதி என்று ஒன்று இருப்பதே அவருக்கு தெரியவில்லையே. அப்புறம் படகை பற்றி எப்படி நினைப்பார்? கொஞ்சம் தூரத்தில் ஆச்சாரியமூர்த்தி ஈரத்துணியுடன் நிற்கிறார். காய்ந்த வஸ்திரம் கேட்டு அவர் ஆக்ஞை பண்ணிவிட்டார் என்பது மாத்திரம்தான் அவர் புத்தியில் டோட்டலாக வியாபித்திருந்தது. அதனால் எதிரே ஏதோ சமபூமி கட்டாந்தரை இருக்கிறது போல அவர் பாட்டுக்கு கங்கை பிரவாகத்தில் இறங்கி நடக்க ஆரம்பித்து விட்டார். கங்கையின் ஆழத்தில் முழுகி போவோமே, முழுகாமல் நீந்தினால் கூட வஸ்திரம் நனைந்து போய் குருநாதன் போட்ட ஆக்ஞையின் பர்பஸே கெட்டுப்போய்விடுமே என்பது எதுவுமே அப்போது அவருக்கு தெரியவில்லை. இப்படி ஒரு பக்தி பரவசம் ஏற்பட்ட போது ஈஸ்வரன், அந்த ஈஸ்வரன் தான் ஆச்சாரிய ரூபத்தில் வந்து நின்று கொண்டிருப்பதும் அதற்கான பெருமையை தராமல் போவானா? அதனால் அப்போது ஒரு அதிசயம் நடந்தது. பத்மபாதர் பாட்டுக்கு பிரவாகத்தின் மீது நடக்க நடக்க அவர் அடுத்த அடி வைக்க வேண்டிய இடத்தில் கங்காதேவி நீரோட்டத்துக்கு மேலாக ஒவ்வொரு பெரிய தாமரை பூவாக புஷ்பித்து கொண்டே போனாள். இந்த பத்மங்களில் காலை வைத்துக்கொண்டே சனந்தனரும் கங்கையின் மேலே நடந்து போனார். ஆனால் அவருக்கு இப்படி தாமரைகள் முளைத்து தம் அடிவைப்பை தாங்குவதும் தெரியாது. தீமிதியில் நெருப்பு தெரியாது என்றால் இவருக்கு ஜில்லென்று மெத்தென்று புஷ்பம் இருப்பது தெரியவில்லை.
எல்லாரும் பார்த்து அவருடைய குரு பக்தி விசேஷத்தை வியந்து கொண்டிருக்கும் போதே இப்படி அந்த பெரிய நதியை தாண்டி இக்கரைக்கு வந்து குருமூர்த்திக்கு வஸ்திரத்தை சமர்ப்பித்தார். எப்படியப்பா நீ கங்கையை தாண்டி வந்தே என்று ஆச்சாரியாள் வேடிக்கையாக கேட்டார். அப்போது கூட சனந்தனர் ஆற்றை திரும்பி பார்த்து பத்மங்கள் முளைத்ததை தெரிந்து கொள்ள நினைக்கவில்லை. ஆக்ஞை பண்ணினது ஆச்சாரியன். அவர் ஆக்ஞை பண்ணிவிட்டு அது எப்படி நிறைவேறாமல் போகும்? அவர் அனுக்கிரகமே நம்மை அங்கே இருந்து இங்கே உருட்டி கொண்டு வந்துவிட்டது என்று அவருக்கு நிச்சயம். அதனால் தங்களை ஸ்மரித்தால் கடக்க முடியாத சம்சார சாகரமே முழங்கால் மட்டும் ஜலமாகிவிடும்போது தாங்களே வாயை திறந்து ஆக்ஞை பண்ணியிருக்கையில் நான் கங்கையை தாண்டினது என்ன பிரமாதம் என்றார். அப்புறம்தான் ஆச்சாரியாளே அவருக்கு பத்மங்கள் புஷ்பித்ததை காட்டி அவை இவருடைய பாதத்தை தரித்ததால் பத்மபாதர் என்ற பெயரை இவருக்கு வைத்தார். ஈஸ்வரனாகவே ஒரு நிலையில் இருந்தாலும் இன்னொரு நிலையில் அவனுடைய பாத பத்மமாக நினைக்கப்படும் பகவத்பாதருக்கு பொருத்தமாக இப்படி சிஷ்யரும் பத்மபாதராக அமைந்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.